சாது மிரண்டா காடு கொள்ளாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் மீனா பார்த்தீங்கன்னா இப்போ பொறுமையிலேருந்து வெடிச்சு சிதறாங்க. மீனாவோட இந்த திடீர் செய்கையால் குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா அப்படியே ஷாக்கில் நிற்கிறாங்க. அதாவது ரோஹிணியும் மனோஜும் பார்த்தீங்கன்னா ரெடி ஆகிட்டு சாப்பிடலாம்னு சொல்லி வராங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எதுவுமே சமைச்சு வைக்கல. அதை பார்த்தா ரோஹிணி இருந்துட்டு, என்ன மீனா நீங்கள் தானே டெய்லி சமைப்பீங்க, ஏன் இன்னைக்கு சமைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மீனா சொல்கிறாங்க, ஏன் நான் சமைக்கலைன்னா நீங்கள் யாரும் சமைக்க மாட்டீங்களா? ஃப்ரிட்ஜில் காய்கறி இருக்குது, வீட்டில் அரிசி பருப்பு இருக்குது, நீங்களே எல்லாம் செஞ்சு சமைச்சு சாப்பிட வேண்டியது தானே, ஏன் எல்லாரும் என்னையே எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ரோஹிணி இருந்துட்டு, என்ன மீனா இப்படி பேசுகிறீங்க, நீங்கள் தானே டெய்லி சமைப்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதுக்கு மீனா சொல்கிறாங்க, ஆமாம் இனிமேல் நான் உங்களுக்கெல்லாம் சமைக்க மாட்டேன், உங்களுக்கு வேணுங்கிறத நீங்களே சமைச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டால் விஜயாக்கு பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாகுது. என்னடி மீனா என்ன இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கே, ஏன் உன்னால் சமைக்க முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மீனா இருந்துட்டு, ஆமாம் இனிமேல் நான் யாருக்கும் சமைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லவும் அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா அங்கே அண்ணாமலையும் முத்து வராங்க. அப்போ அங்கே வந்து அண்ணாமலை, என்ன விஜயா காலையிலேயே சத்தம் போட்டுட்ருக்க அப்படின்னு சொல்லி கேட்கவும், நான் ஒன்றும் பண்ணலைங்க, உங்கள் மருமகதா மனோஜ் ரோஹிணி வேலைக்கு போகிறக்கு ரெடியாக வந்து நிற்கிறாங்க, ஆனால் எதுவுமே சமைச்சே வைக்கல, அதை கேட்டதுக்கு ரொம்ப திமிரா பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லவும் அதுக்கு மீனா சொல்கிறாங்க, நான் ஒன்றும் திமிரா பேசலாமாமா, இத்தனை நாள் நான் எல்லாத்துக்கும் செஞ்சு போட்டேன், இனிமேல் நான் யாருக்கும் செய்ய மாட்டேன், அவங்கவுங்களுக்கு வேணுங்கிறத அவங்கவுங்களே சமைச்சு சாப்பிட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மீனா இப்படி பேசுகிறத பார்த்த முத்து பார்த்தீங்கன்னா பயங்கர அதிர்ச்சியாக பார்த்துட்டு இருக்காரு. என்னடா இது நம்ம மீனாவா இது இப்படி பேசுகிறாளே, என்னாச்சு திடீர்னு இவளுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காரு. அப்போ மனோஜ் பார்த்தீங்கன்னா முத்துக்கிட்ட, என்னடா உன் பொண்டாட்டி இப்படி பேசிகிட்டு இருக்காங்க, அவங்க தானே சமைப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு முத்து சொல்கிறாரு, உங்களுக்கு வேணுங்கிறது நீங்களே சமைச்சுக்கோங்க, என் பொண்டாட்டி என்ன உங்களுக்கு எல்லாம் வேலைக்காரியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்போ விஜயா பார்த்தீங்கன்னா, என்னடா புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் பேசி வச்சுட்டு நாடகம் ஆடிட்டு இருக்கீங்களா, உன் பொண்டாட்டி சமைக்கல அப்படின்னா இங்கே எல்லாரும் பட்னியாக கிடந்து செத்துருவாங்களா, ஏன்னா சமைக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு முத்து இருந்துட்டு, அதைத்தான் அவளும் சொல்கிறா, உங்களுக்கு வேணுங்கிறத நீங்களே சமைச்சு சாப்பிடுங்க, நாங்கள் என்ன வேண்டாம்னா சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்ட விஜயா பார்த்தீங்கன்னா டென்ஷன் ஆகிட்டு, நான் சமைக்கிறதுக்கு இவ எதுக்குடா இங்கே வீட்டில் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவும் அதை கேட்ட மீனா டென்ஷன் ஆகிட்டு, நானும் இந்த வீட்டு மருமக தான், நான் ஒன்றும் இங்கே வேலைக்காரி கிடையாது, இனிமேல் எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் மட்டும்தான் நான் சமைப்பேன், வேற யாருக்கும் நான் சமைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க. அதை கேட்ட எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் முத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. என்னாச்சு இந்த மீனாக்கு, இப்படிலாம் அவள் பேசவே மாட்டாளே, நாமளே இவகிட்ட எத்தனை டைம் சொல்லியிருக்கோம் மற்றவங்களுக்கெல்லாம் வேலை செய்யாதேன்னு சொல்லிட்டு, ஆனால் அதெல்லாம் சொல்ல சொல்ல கேட்காம உடம்பு சரியில்லாதப்ப கூட இழுத்து போட்டு வேலை செய்வா, ஆனால் எனக்கு என்னாச்சு இவளுக்கு திடீர்னு, ஏன் இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி புரியாமல் பார்த்துட்டு இருக்காரு. ஆனால் இங்கே மீனா பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் சொல்கிற கேட்டுக்கோங்க, இனிமேல் யாரும் வந்து எங்கிட்ட அதை செஞ்சு கொடு இது செஞ்சு கொடுன்னு கேட்காதீங்க, அவங்கவுங்களுக்கு வேணுங்கிறத அவங்கவுங்களே செஞ்சு சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க. மீனாவோட இந்த மாற்றம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே புதுசாக தான் இருக்குது. எத்தனை நாளைக்கு தான் மீனாவும் பொறுத்து பொறுத்து போவாங்க, அதான் எனக்கு பொங்கி எழுந்துட்டாங்க. மீனாவோட இந்த நடவடிக்கை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.